serial ல பாண்டியன் கோவப்பட்டு ராஜி கிட்ட உன்னோட முடிவுதான், நீ என்ன வேணா பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் கதிர் ராஜி தனியா கூட்டிட்டு போய் புரிய வச்சாரு. ஆனா ராஜி ஏத்துக்கவே இல்ல. அடுத்த நாள் காலையில ராஜி ரெடியாகி வந்தா. அத பார்த்த பாண்டியன் அந்த டான்ஸ் போட்டி பத்தி எதுவும் பேசாதன்னு சொன்னாரு. அதுக்கு ராஜி அத பத்தி தான் பேச வந்திருக்கேன்னு சொன்னா. ராஜி கண்டிப்பா டான்ஸ் போட்டியில கலந்துக்குவேன்னு அடம் புடிச்சா. வீட்ல இருக்கிற எல்லாரும் எவ்ளவோ எடுத்து சொல்லியும் ராஜி கேக்கல. என்ன நடந்தாலும் அது உன் விருப்பம்னு சொல்லிட்டு பாண்டியன் கிளம்பிட்டாரு. உடனே ராஜி சென்னைக்கு கிளம்பிட்டா. அப்புறம் கதிர் ராஜி ரெண்டு பேரும் போற வழியில வாக்குவாதம் வந்ததால கதிர் ராஜியோட சென்னை போகல. கோவத்துல கதிர் வீட்டுக்கு வந்துட்டாரு. இத தெரிஞ்ச பாண்டியன் கதிர திட்டுனாரு. இன்னொரு பக்கம் ராஜி சென்னைக்கு போய் காம்படிஷன் நடக்கிற இடத்துல தன்னோட பேரை கொடுத்து போட்டியில கலந்துக்கிட்டா. ராஜி தனக்கு கொடுத்த ரூமுக்கு போயிட்டா. இருந்தாலும் புது இடம்ங்கிறதால மனசுக்குள்ள பயம் இருந்துச்சு. அப்புறம் ராஜிக்கு ஃபோன் பண்ணி கதிர் விசாரிச்சாரு. அதுக்கப்புறம் மீனா கூட ஃபோன் பண்ணி ராஜி கிட்ட விசாரிச்சா. இன்னொரு பக்கம் சக்திவேல் வீட்ல குமார் கேஸ் விஷயமா எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சக்திவேல் அரசிய நீ கடத்தலன்னு சொல்லணும்னு சொன்னாரு. அதுக்கு குமார், நான் தான் கடத்தினேன், தயவு செஞ்சு இனிமே இத பத்தி பேசாதீங்கன்னு சொன்னாரு.
அதுதானே உண்மை.
அப்புறம் அப்பத்தா குமார் கிட்ட பேசியிருந்தாங்க. அப்போ குமார், நான் தான் தப்பு செஞ்சேன், அரசிய ரொம்ப கஷ்டப்படுத்தினேன், அதுக்கான தண்டனைய நான் அனுபவிக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப இமோஷனலா அழுதாரு. இன்னொரு பக்கம் ராஜி டான்ஸ் காம்படிஷன் நடக்க போகுது. அங்க நடக்கிறது எல்லாம் பார்த்து ராஜிக்கு ஒன்னும் புரியல, பயந்தா. இப்படி இருக்க இன்னிக்கான எபிசோட்ல டான்ஸ் போட்டி நடக்கிற இடத்துல இருக்கிற விஷயங்கள் எதுவும் பிடிக்காததால ராஜி ரொம்ப கவலையா இருக்கா. அப்புறம் கதிருக்கு ஃபோன் பண்ணி நடந்தத சொல்ல பார்க்கறா ராஜி. ஆனா அவன்கிட்ட எதுவும் சொல்லாம அமைதியாயிடுறா. கதிரும் அந்த டான்ஸ் காம்படிஷனை பத்தி தெரிஞ்சவங்க கிட்ட விசாரிக்கிறாரு. ஆனா ராஜி உஷாராகிட்டு கதவை தொறக்கல. இதெல்லாம் பார்த்து ராஜி ரொம்பவே பயந்துட்டா. இன்னொரு பக்கம் பாண்டியன் நிலத்த வித்து வர்ற காச வச்சு கதிர் செந்திலுக்கு குடுக்கற விஷயத்த பத்தி சொல்றாரு. இத கேட்டு மீனா கதிர் ரெண்டு பேருமே வேணாம்னு சொன்னாங்க. ஆனா பாண்டியன் கேக்கல. பின்னால மேடையில இல்லாம தனியா ஒரு ரூமுக்கு வர வச்சு ராஜிய டான்ஸ் ஆட சொல்றாங்க. சங்கடமா ராஜி டான்ஸ் ஆடுறா. அதையெல்லாம் பார்த்து நடுவரா இருக்கிறவங்களுக்கு பிடிக்கல. இதோட serial முடியுது.